Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பிரபுவின் தயையை அநேகர் வருந்தி கேட்பார்கள், கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன். ஆம், பிரபுவின் தயையை அநேகர் வருந்தி கேட்பார்கள், கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. கொடை கொடுக்கிறவனுக்கு, அதாவது நன்மை செய்கிறவனுக்கு அல்லது பலன்களை அவன் கொடுக்கிறவனுக்கு, அது அவனுடைய வாழ்க்கையிலே அநேக சிநேகிதர்களை, நண்பர்களை உருவாக்கக்கூடும். இன்றைய நாளிலே நாம் கொடுத்து கொண்டே இருந்தால் நல்லவர்களாக காணப்படுவோம். கொடுப்பதை நிறுத்தினால் நாம் அநேகருக்கு துரோகிகளாக எண்ணப்படுவோம். இந்த நாளிலே ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் கொடுப்பதினாலே நம்முடைய தேவன் நம்மை அவர் உயர்ந்த ஒரு நிலைக்கு கொண்டு போகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே தேவனுடைய சபையாக இருந்தாலும் அல்லது உலக பிரகாரமான காரியங்களாக இருந்தாலும் ஒரு நற்காரியங்களுக்காக ஒரு மனிதன் செயல்படுகிற பொழுது அவனை அநேக உதடுகள், அநேக வாய்கள் அவர்களை வாழ்த்தும். நீதிமொழிகளிலே இப்படியாய் ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாரி இறைத்து விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு என்று சொல்லி, வாரி இறைத்து விருத்தி அடைவார், அதாவது கொடுக்கிறவர்கள் என்றைக்குமே அவர்கள் விருத்தி அடைந்து கொண்டே போவார்கள். தன் கைகளை ஏழைக்கு மறைக்கிறவன் அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. அப்படின்னா கொடுக்காம நிச்சயமா ஒரு பிரதிபலனை எவராலும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. சபையில இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, இது நான் சபையின் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு பேசுகிறேன். தசமபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, காணிக்கைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் மனப்பூர்வமா இருதயத்திலிருந்து அவர்கள் கொடுக்கிறதற்கு பிரியப்படணும். நாம கொடுத்துட்டா பாஸ்டர் பெரிய ஆள் ஆயிடுவாரு, நாம கொடுத்துட்டா அந்த ஊழியக்காரன் அப்படி ஆயிடுவான், நாம கொடுத்துட்டா அவரு ஆடம்பர செலவு பண்ணுவார், இப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாம கொடுக்கணும்னு வேதம் சொல்லுது.
அவங்க பெற்றுக்கொள்கிறார்களா? அதற்குரிய பலன்களை தேவன் அவருடைய வாழ்க்கையில அனுமதிப்பார், கொடுப்பார். எவனிடத்தில் அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகமாய் கேட்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் கேட்பன் இருக்கிறாரு, நீ கேளு. சமீபத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு சகோதரர் தான், ஆவிக்குரியவர் தான். உண்மையிலேயே ஆவிக்குரியவர்னு நான் தான் சொல்றேன். ஒரு சபையில சமீபத்துல நடந்த ஒரு இன்சிடெண்ட், ஒரு சகோதரனை ஒரு வேலைக்காக அனுப்பியிருக்கிறோம். அவர் அந்த இடத்துல வேலையை செய்கிறார், அவருடைய வேலையை. அப்போ அந்த சகோதரன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆவிக்குரியவர் தான். அதான் சொல்றேன் பாருங்க, ஆவிக்குரியவர்னு நான் சொல்றேன்னு. ஏன் இதை திரும்பி திரும்பி சொல்றேன்னு சொன்னா, உங்க சபையில எவ்வளவு காணிக்க வருது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், போகணும் அப்படின்றத அந்த சகோதரனிடத்துல அவர் பேசியிருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்பாடுகள், அவருடைய ஆவிக்குரிய வளர்ச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா அது அவங்க வளர்ந்திருக்கிறாங்க என்பதை காண்பிப்பது அல்ல. இந்த காரியத்தை என்னிடத்துல என்னுடைய சகோதரர் அவர் சொன்னாரோ இல்லையோ ரெண்டாவது பட்சம். பொதுவா ஒரு ஊழியங்களை குறித்த ஒரு ஒப்பினை என்ன அப்படின்னு சொன்னா, மனுஷர்கள் மத்தியில இந்த ஊழியக்காரனுக்கு நாம கொடுக்கறத நிறுத்தணும். அவர் ஆடம்பர செலவு பண்றாரு, அவர் கார்ல போறாரு, அவர் அப்படி பண்றாரு இப்படி பண்றாருன்றாங்க. ஆனா அதே ஊழியக்காரன் ஆரம்ப நிலையில ஒரு ரூபா பாக்கெட்ல இல்லாம அவன் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கர்த்தரோட சமூகத்துல காத்திருந்து கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நபர்களை கொடுக்க வைத்து அவர்களை தேவன் அப்படியே உயர்த்தி வருகிறதெல்லாம் இந்த மனுஷர்களுக்கு என்ன பண்ணாது, இந்த ஆவிக்குரியவர்களுக்கு தெரியாது. அதனாலதான் சில வளர்ந்த இடங்கள்ல பார்க்கிற பொழுது ஆடம்பரமா இருக்கிறாங்க, பெரிய சபையா இருக்குது அப்படின்னு மனுஷர்கள் என்ன பண்றோம், நாம நினைக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுது, கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க வாழ்க்கையில அவங்க கொடுத்து பழகியிருப்பாங்க. கர்த்தர் கொடுக்கிறவர்களை அவர்களுக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அதனால குறைவில்லாம அவர்கள் வாழ்றாங்க. சில பொறாம பிடிச்சவங்க, சில வைத்தறிச்சல் பிடிச்சவங்க, சில நபர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஐயோ யோ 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 யோன்னு போகிற அளவுக்கு அவருடைய ஆவிக்குரிய நிலை, அவங்க ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் அவ்வளவுதான் அப்படின்ற நிலையில இருக்கிறாங்க. ஆகவே இந்த நாளில தேவ பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின்படி நீதிமொழிகள் 19:6 பிரபுவின் தயை அநேகர் வருந்தி கேட்பார்கள், கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன் என்ற வார்த்தையின்படி நாம கொடுப்போம். கர்த்தருக்காக ராஜ்யத்தை, அவருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் எவனிடத்துல அதிகமா கொடுக்கிறாரோ அவனிடத்துல கேட்க போறாரு, அவ்வளவுதான். இதுல வேற ஒரு ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதிகமா கொடுத்தா அதிகமா அவர்கிட்ட கேட்க போறார், கொஞ்சமா கொடுத்தா கொஞ்சமா கேட்க போறார். நாம எப்படி உபயோகப்படுத்துகிறோம் அதை தான் தேவன் கேட்க விரும்புகிறார். அந்த காரியத்துல அவங்க அவங்களுக்கு அளிக்கிற பலன் அவரோட கூட வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம நியாயம் இருக்கிறதற்கு தேவன் நம்மளை வைக்கல. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் ஆண்டவரே, கொடை கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, நாங்கள் கொடுக்கிறவர்களா மாத்திரம் இருக்கணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் பார்க்கிறவராய் இருக்கிறீர். அப்படியாய் காரியங்களை நீங்க செயல்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.